அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிரச்சினைகள் எல்லை மீறி தலக்கு மேல் ஏறி பிரச்சினைகளில் இருந்து இறைவன் என்னை காப்பாற்ற மாட்டானா, இறைவனினுடைய உதவிகள் இதற்கு பின் எனக்கு கிடைக்காதா என்ற நம்பிக்கையை இழந்திருக்கும் ஒருவராக நீங்கள் இருந்திருந்தால் இந்த இரண்டு குர்ஆன் வசனங்களும் உங்களுடைய உள்ளத்தை ஆறுதல்.
படுத்தட்டும்.
அருள்மறையாம் திருமறையிலே இறைவன் வஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கே இருந்தாலும் இறைவன் உங்களுடன் இருக்கிறான் என்ற குர்ஆன் வசனமே உங்களுடைய உள்ளத்திற்கு அமைதி தரக்கூடியது. இன்னும் ஒரு இடத்திலே இறைவன் கூறி காட்டுகிறான், வமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா, மரத்திலே இருந்து உதிரக்கூடிய இலைகள் கூட இறைவனை அறியாமல் உதிராது என்றால் உங்களுடைய பிரச்சினைகளை நன்கு தெரிந்து அறிந்து வைத்திருப்பவன் இறைவனின் மீது உண்டான நம்பிக்கையை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் இழந்து விடாதீர்கள்.
இறைவன் மாத்திரமே.
அடுத்த நிமிடம் அடுத்த நொடிகளில் என்ன நடக்கப் போகும் என்ற பொக்கிஷத்தை உள்வாங்கி வைத்திருப்பவன் அவன் மாத்திரமே உங்களுடைய பிரச்சனைகளிலே இருந்து உங்களை மீட்டெடுப்பதற்கு அவனுக்கு சில நிமிடங்களே போதுமானது.